வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் ஆற்காடு மேற்கு ஒன்றியம் ஆய்வுக் கூட்டம் இன்று 9/12/2024 திங்கட்கிழமை ஆயிலம் சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. தலைமை ஈரா கண்ணதாசன் ஒன்றிய செயலாளர் அவர்கள், வரவேற்புரை டி தேவராஜ் ஒன்றிய தலைவர் அவர்கள், முன்னிலை வகுத்தவர்கள் Susheela Velu, N Jeeva, M Sukumar, so Kathirvelan, G Ravichandran, M Bhaskar, Veerappa Saravanan மற்றும் அவர்களோடு மற்ற நிர்வாகிகள். ஆய்வு செய்து சிறப்புரை நிகழ்த்தியவர் மாநில வன்னியர் சங்க செயலாளர் திருமிகு க வைத்தி அவர்கள், மாநில தலைவர் சிறுபான்மை பிரிவு முனைவர் எஸ் ஷேக் முகைதீன் அவர்கள், மாநில இணை செயலாளர் பசுமை தாயகம் திருமிகு சி பே சத்திரிய சேகர் அவர்கள், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் நல்லூர் SP Shanmugam அவர்கள். மேலும் இதில் மாவட்ட தலைவர் என் சுப்பிரமணியம் அவர்கள், மாநில பசுமை தாயக துணை செயலாளர் டி மகேந்திரன் அவர்கள் மற்றும் பகவான் கார்த்திக் அவர்கள், KP Prabhakaran, N Ravichandran மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அவர்கள், கிளை செயலாளர்கள், கிளை தலைவர்கள், கிளை பொருளாளர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி உறுப்பினர்கள், வன்னியர் சங்கத்தினுடைய தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் மருத்துவர் ஐயாவின் ஆசியோடு மருத்துவர் சின்னையா என்னென்ன வேலைப்பாடுகளெல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார்களோ அனைத்தும் தவறாமல் செய்து 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி முன்னேறி சென்று இந்த தமிழகத்தில் பல்வேறு திட்டங்களை கொண்டு வருவதற்கான அனைத்து வேலைப்பாடுகளும் நாம் செய்ய வேண்டும் என்று இந்த ஆய்வுக் கூட்டத்தில் சிறப்பாக பேசினார்கள். இறுதியாக நன்றி உரை வழங்கியவர் ரேகா ஹரிஹரன், ஆற்காடு ஒன்றிய பொருளாளர் மேற்கு அவர்கள். இந்த சிறப்பு வாய்ந்த ஆய்வுக் கூட்டத்தை ஆற்காடு மேற்கு ஒன்றியத்தின் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக ஏற்பாடு செய்திருந்ததை வந்திருந்த சிறப்பு அழைப்பாளர்கள் பாராட்டினார்கள். செய்திக்காக ஈஸ்வரன்.